இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முன் விரோதத்தில் முதியவர் கொலை, தவளக்குப்பம் பகுதியில் கொடூரம். இயேசு உயிர்த்தெழும் ஈஸ்டர் பண்டிகை, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று வழிபாடு. புதுச்சேரி தவளக்குப்பத்தில் முன்விரோதம் காரணமாக கோவிலில் சாமியாடி குறி சொல்லும் முதியவர் தலையில் கிரைண்டர் குழவிக்கல்லை போட்டு கொலை. சம்பவ இடத்தில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி தவளக்குப்பம் அருகே உள்ள என்ஆர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சுந்தர். இவருக்கு திருமணமாகி செல்வி என்கிற மனைவியும் மணிபாலன் என்கிற மகனும் உள்ளனர். அதிகமாக மது குடிக்கும் பழக்கம் கொண்ட சுந்தர் கோவில் பூஜைகளில் சாமியாடி குறி சொல்லி அதில் வரும் பணத்தின் மூலம் வாழ்க்கை நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இவரது மனைவி செல்வி விவாகரத்து பெற்ற நிலையில் மகனும் திருமணமாகி கிருமாம்பாக்கத்தில் வாடகை வீட்டிற்கு குடியேறியதால் முதியவர் சுந்தர் மட்டும் தனிமையில் வசித்து வந்த நிலையில் இன்று அதிகாலையில் சுந்தர் அவரது வீட்டின் அருகே இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்துள்ளார். இது குறித்து அருகில் இருந்தவர்கள் தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தவளக்குப்பம் போலீசார் சுந்தரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டதில் முதியவர் சுந்தருக்கும் அவர் எதிர் வீட்டில் வசிக்கும் கொத்தனார் வேலை செய்யும் தமிழரசன் என்பவருக்கும் கடந்த மூன்று வருடங்களாக முன்விரோதம் இருந்ததாகவும் நேற்று இரவும் இருவரும் தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படும் நிலையில் இந்த கொலையை கொத்தனார் தமிழரசன் செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரது உறவினர்கள் முதியவரின் உடலை கண்டதும் கதறி அழுதது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுடுகாடு பிரச்சினை சம்பந்தமாக விழுப்புரம், கடலூர், புதுச்சேரியை சேர்ந்த மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட நடுக்குப்ப மீனவ கிராமம் உள்ளது. இந்த மீனவ கிராமத்தை ஒட்டி ஆதி திராவிடர்களுக்கு சுடுகாடு உள்ளது. கடல் அரிப்பின் காரணமாக படகுகளை நிறுத்துவதற்கு நடுக்குப்பம் மீனவர்களுக்கு போதிய இடம் இல்லை. இதனால் மீனவர்கள் சுடுகாட்டு பகுதியில் படகுகளை நிறுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஆதி திராவிடர் மக்கள் சுடுகாட்டில் உடலை புதைப்பதற்கு இந்த படகுகள் இடையூறாக இருப்பதாக அவர்கள் தரப்பில் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஆதி திராவிடர் பகுதியில் ஏதாவது ஒரு இறப்பு ஏற்பட்டு விட்டால் நடுக்குப்பம் பகுதியில் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க ஏராளமான போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சுடுகாட்டு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இன்று நடுக்குப்பம் மீனவ பஞ்சாயத்து சார்பில் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரியை சேர்ந்த மொத்தம் முப்பத்தி ஆறு மீனவ பஞ்சாயத்து பிரதிநிதிகள் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
அதில் கடலில் இருந்து இருநூறு மீட்டர் வரை மீனவர்களுக்கு சொந்தம், மீனவர்களின் படகுகளை நிறுத்துவதற்கு சுடுகாட்டிற்கு மாற்று இடம் வழங்க வேண்டும், தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஒட்டுமொத்த மீனவ சமுதாயத்தினரையும் கூட்டி போராட்டம் நடத்தப்படும் என முடிவு செய்தனர். நடுக்குப்பம் மீனவர்களுக்கு ஆதரவாக ஒவ்வொரு மீனவ பஞ்சாயத்து பிரதிநிதிகளும் தங்களது கருத்துக்களை எடுத்து வைத்தனர். சுடுகாடு பிரச்சினை காரணமாக நடுக்குப்பம் மீனவ கிராமத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள் கூடியதால் போலீசார் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. புதுச்சேரியில் உள்ள தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி இயேசுபிரான் உயிர்த்தெழும் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். இரட்சகராகிய இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்ட மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த நிகழ்வு ஈஸ்டர் பண்டிகையாக கிறிஸ்தவ மக்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை கொண்டாட கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் நாற்பது நாட்கள் தவக்காலம் அனுசரித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற தூய ஜென்ம ராக்கினி அன்னை பேராலயத்தில் புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கல்லிஸ்ட் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து இயேசுபிரான் உயிர்த்தெழும் நிகழ்வு தத்ரூபமாக காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது கிறிஸ்தவர்கள் மலர்களை தூவியும் பாடல்களை பாடி ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து பிரார்த்தனை பாடல்கள் பாடப்பட்டு ஈஸ்டர் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
புரிவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலுக்கான பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் இணை பொறுப்பாளராக மத்திய மந்திரி அர்ஜுன் ராம் மேக்வால் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக தேசிய தலைவர் நட்டா வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் மத்திய மந்திரி மன்சுக் மாண்டவியாவை புதுச்சேரி தேர்தல் பொறுப்பாளராகவும் மத்திய மந்திரி அர்ஜுன் ராம் மேக்வாலை இணை பொறுப்பாளராகவும் நியமித்துள்ளார். இந்த நியமனம் உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் பல்பொருள் அங்காடியில் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இன்வெர்டர் பேட்டரிகளை திருடிச் சென்ற இருவரை சிசிடிவி காட்சிகள் மூலமாக அடையாளம் கண்ட போலீசார் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் குண்டு சாலையில் அமைந்துள்ள பல்பொருள் அங்காடியில் மேலாளராக பணிபுரிந்து வருபவர் குமரகுரு. இவர் கடந்த பனிரெண்டாம் தேதி பல்பொருள் அங்காடி மற்றும் பின்புறம் உள்ள கிடங்கு ஆகியவற்றை பூட்டிவிட்டு சென்றார். இரண்டு நாட்கள் விடுமுறைக்கு பின்னர் பதினைந்தாம் தேதி வந்து கடையை திறந்த பொழுது கடையின் பின்பக்க உள்ள கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இன்வெர்டர் பேட்டரிகள் திருடு போயிருப்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்த பொழுது இரண்டு மர்ம நபர்கள் பேட்டரிகளை திருடிச் செல்வது பதிவாகியிருந்தது. இதனை அடுத்து அக்காட்சிகளை கொண்டு மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் குமரகுரு அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை கொண்டு விசாரணை செய்ததில் திருட்டில் ஈடுபட்டது மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பிரபல இருசக்கர வாகன திருடன் கார்த்திக் என்கிற பாவாடை கார்த்திக் மற்றும் அவரது நண்பர் என தெரியவர கார்த்திக் மற்றும் முருகன் ஆகிய இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்கள் திருடிய பேட்டரிகளை பறிமுதல் செய்து இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் நாற்பத்தி இரண்டாவது தெப்பல் உற்சவத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமர் லக்ஷ்மணன் சீதா பிராட்டி உடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் ஸ்ரீராம நவமி உற்சவ விழா இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கியது. தினம்தோறும் உற்சவருக்கு பல்வேறு அலங்காரங்கள் நடைபெற்று வருகிறது. நாற்பத்தி இரண்டாவது ஸ்ரீ ராம நவமி உற்சவ விழாவை முன்னிட்டு தெப்ப உற்சவம் இன்று நடைபெற்றது. இதில் ஸ்ரீ ராம லக்ஷ்மணன் சீதா பிராட்டியுடன் எழுந்தருளி கோவில் உட்புறப்பாடு நடைபெற்று தெப்பல் உற்சவத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பஞ்சமுக தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் அமைதி நகர் பகுதியில் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் பகுதியில் நியமன ராஜ்யசபா எம்பி நிதியின் மூலம் குருமாம்பேட் அமைதி நகர் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள குறுக்கு தெருக்களுக்கு சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் சுரேஷ்ராஜ், உதவி பொறியாளர், இளநிலை பொறியாளர், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், பாஜக கட்சி நிர்வாகிகள் Bala, R C Ramesh, Senthil, cement கடை ஐயப்பன், மனோகரன், ஜெய்சங்கர், சங்கர்தாஸ், பிருத்திவிராஜ், மணிகண்டன், சரண்ராஜ், சிவசங்கரி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பாஜகவினர், அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய ஊஞ்சல் உற்சவ திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகர் மூன்றாவது பிளாட் திருக்காஞ்சி வீதியில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய பதினேழாம் ஆண்டு உற்சவ திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த வியாழக்கிழமை அன்று கணபதி ஹோமத்துடன் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகளும் அதனைத் தொடர்ந்து கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் தொடர்ந்து அம்மனுக்கு பார்ச்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக நேற்று ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமரவேல், மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார், என்ஆர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அவர்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைவர் நாராயணசாமி, ஆலய விழா குழுவினர், கிராம மக்கள் மற்றும் மூன்றாவது பிளாட் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் இந்திராநகர் தொகுதி இளைஞரணி சார்பில் நீர்மோர் பந்தலை சட்டமன்ற உறுப்பினர் K S P Ramesh, N R Congress பிரமுகர் புகழேந்தி ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர் மற்றும் தர்பூசணி உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கி சிறப்பித்தனர். புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி உத்தரவின் பேரில் புதுவை மாநிலம் முழுவதும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் நீர்மோர் பந்தலை திறந்து வருகின்றனர்.
அந்த வகையில் கோடை வெயிலில் பொதுமக்கள் தாகம் தணிக்கும் வகையில் இந்திரா நகர் தொகுதி இளைஞரணி சார்பில் கதிர்காமம் பகுதியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இளைஞரணியின் மத்திய மாவட்ட செயலாளர் பிரதீப் ராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக மாநில இளைஞரணி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான K S P Ramesh, N R Congress பிரமுகர் புகழேந்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர் மற்றும் தர்பூசணி உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் விமல், ஆனந்த், சுரேஷ், பரணி, கேசவன், சந்திரசேகர் உள்ளிட்ட இளைஞரணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். மேட்டுப்பாளையம் சிக்னல் அருகே அதிரன் மெடிக்கல் திறப்பு விழா முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் முத்திரையார்பாளையம் வழுதாவூர் ரோடு மேட்டுப்பாளையம் சிக்னல் அருகே அனுசியா காம்ப்ளெக்ஸில் புதியதாக அதிரன் மெடிக்கல் சிறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அரசு கொறடா எம்எல்ஏ ஏ கே டி ஆறுமுகம் முன்னிலையில் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி மற்றும் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் ஆகியோருக்கு பொன்னாடை அணிவித்து வரவேற்பு வழங்கப்பட்டது. இந்திரா நகர் என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் ராதாகிருஷ்ணன் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்தார். மேலும் அதிரன் மெடிக்கல் சிறப்பு விழாவினை முன்னிட்டு அனைத்து மருந்துகளுக்கும் பத்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில் கிடைக்கும் என்று கடையின் உரிமையாளர் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நண்பர்கள், உறவினர்கள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
முன் விரோதத்தில் முதியவர் கொலை, தவளக்குப்பம் பகுதியில் கொடூரம். இயேசு உயிர்த்தெழும் ஈஸ்டர் பண்டிகை, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று வழிபாடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.